ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரி ஃபீல்டில் விசிட் பண்ண வந்திருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கர் நடவு பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒன்றரை ஏக்கர் வந்து பதினஞ்சாயிரம் நாற்று நடவு பண்ணியிருப்பாங்க கணக்கு. இப்போ தென்னந்தோப்பு தான் நட்டுருக்காரு ஃபுல்லாக. நேரடியாக ஃபீல்டு விசிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதை ஃபீல்டை பார்க்க தான் வந்திருக்கோம். இப்போ நடவு பண்ணி இதோட நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இப்போ தான் ஃபுல்லாக பூ எடுத்துகிட்டு இருக்கு. ஒரு சிலது காய் பிஞ்சு இறங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதிலே பாருங்கள், காய் புழு சுத்தம் இருக்கா? இது ஃபுல்லாக காய் துளைப்பான் புழு இருக்குது ஃபுல்லாக. அது போகிறதுக்கு தண்டு பூச்சியும் ஃபுல்லாக இருக்குது கூட. இப்போ அதுக்கு ஸ்ப்ரேயிங் பண்ணுறதுக்கு தான் என்னென்னு பார்க்க வர சொல்லியிருந்தாரு. நேரடியாக விசிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அதை நேரடியாக பார்க்க வந்திருக்கோம். இவர் ஃபுல்லாக சீடு வாங்கி பாவி நடவு பண்ணியிருக்காரு. இப்போ பதினஞ்சாயிரம் வந்து நெருக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணுக்கு ரெண்டரை அடி பார் கட்டியிருக்காரு. இது ஃபுல்லாக ஒரு அளவுக்கு கரம்பத்தரை நடவு பண்ணியிருக்காரு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், குருத்து பூச்சி ஃபுல்லாக விழுக ஆரம்பிக்குது. தண்டு துளைப்பான் புழு. இதை ஒடிச்சோம்னா உள்ள புழு இருக்கும். இங்கே பாருங்கள், தெரியுதா? அதில் தான் புழு இருக்குது. இந்த மாதிரி தண்டில் பார்த்து துளை போட்டு ஓட்டை போட்டுருவோம் ஃபுல்லாக. இந்த தண்டு அவ்வளோதான் ஃபுல்லாக இப்படி ஒடிச்சு போட்டுருவாங்க. இது பூரா சந்தனப்பூச்சி அரிச்சது ஃபுல்லாக பாருங்கள், ஒரு எல்லோ கலரில் இருக்கும் சந்தனப்பூச்சி. கத்திரியில் மெயின் கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங் பயிரில் வந்து பூரா சந்தனப்பூச்சி தான் ஃபுல்லாக அரிக்கும். அது போகிறதுக்கு அடுத்து தான் இந்த தண்டு துளைப்பான் புழு, குருத்து பூச்சி, காய்ப்புழு விழுக ஆரம்பிக்கும். பாருங்கள், ஃபஸ்ட் ஹவுஸில் இந்த சந்தனப்பூச்சி ஃபுல்லாக ஐடியா ஆயிடுச்சு. இது பாருங்கள், செத்துருச்சு பாருங்கள். ஐயா அங்கே வெயிட்டிங்கில் இருக்கார் ஃபுல்லாக. ஃபீல்டில் பார்த்துட்ருக்கோம். ஏன்னா அவர் ஃபுல்லாக என்னால் வர முடியல போகல நடந்துட்டார். அதனால் வெயிட்டிங்கில் இருக்கார். ஃபீல்டை ஃபுல்லாக பார்த்துட்டு தான் அது என்ன மருந்து கொடுக்க முடியும்னு அப்புறம் அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளேவர் இருக்கும். அதுக்கும் சேர்த்து நம்ம ஸ்ப்ரேயிங் கொடுக்க போகிறோம். குருத்து பூச்சி, காய்ப்புழு, ஒயிட் ஃப்ளே இது எல்லாத்தையும் சேர்த்து தான் ஸ்ப்ரேயிங் அடிக்க போகிறோம். எப்பயுமே தண்ணி வந்து காய விட்டு அடிக்க, இப்போ காஞ்சிருக்கு, தண்ணியை பாய்ச்சிட்டு தான் மருந்து அடிக்கணும். அதேமாதிரி மருந்து அடிக்கிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஆறு டு ஒம்பது மணிலேருந்து பத்து மணிக்குள்ளே ஸ்ப்ரேயிங் முடிச்சிடணும். ஏக்கருக்கு பதினஞ்சு பத்துலேருந்து பாஞ்சு டேங்க் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இளஞ்செடி வாசி ஒரு பாஞ்சு டேங்க் படிக்கலாம் ஃபுல்லாக ஸ்ப்ரேயிங்கு. இது ஃபுல்லாகவே இந்த தெரியுது பாருங்கள், இது ஃபுல்லாகவே கத்தி நடவு பண்ணியிருக்காரு. மொத்தம் ஒன்றரை ஏக்கர் கணக்கு மேலே வருது. இது ஃபஸ்ட் டோஸ். அப்படி அடுத்து போகும்போது இருபது இருபத்தஞ்சி அந்த அளவுக்கு மாறி ஆரம்பிச்சிடும். அதான் பிஞ்சு இறங்க ஆரம்பிக்குது பாருங்கள். ஃபஸ்ட் ம் ஸ்ப்ரேயிங் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வேறு இது மாதிரி நீங்கள் கத்திரி, மிளகாய், தக்காளி, இந்த தென்னை மரம் தென்னையில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த தண்டு துளைப்பானும் இன்னும் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஃப்ளை ஸ்ப்ரேயிங் இருக்குது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. அந்த ஒயிட் ஃப்ளைங் சேர்த்து தான் ஸ்ப்ரேயிங் கொடுக்க போகிறோம். அடுத்த டோஸ் என்னன்னு சொல்கிறேன். இப்போ அது ஸ்ப்ரேயிங் கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டு பார்ப்போம். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினஞ்சு டேங்க் ஓட்டுன்றாரு. அடுத்தடுத்து இருபது இருபத்தஞ்சி டேங்க் வரைக்கும் ஓட்டுவோம். அதை அடிச்சுட்டு உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்றத பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். வேறு என்ன டீட்டெயில்னா ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். வேறு கத்திரி நாற்றோ, மிளகா நாற்று, இந்த மாதிரி நடவு வேறு டீட்டெயில்னா நம்பர் கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.